அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த சபையில் இறைவனை காணுதல், இறைவன் சபை உள்ளே வந்து அமைதல். அது நம்மளுடைய த ஆன்ம சபையிலே இறைவன் வந்து குடிகொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சன்மார்க்க சித்தி கிடைக்கும் என்று வள்ளலார் சொல்லியிருக்கிறார். இப்போ இடத்தை சொல்கிறேன். சபையனதுளம் சத்திய ஞான சபையை, சபையை இல்லை சபை, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். அந்த சத்திய ஞான சபையை என்னுள்ளே நான் கண்டேன். சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டேன். சன்மா சம சத்திய ஞான சபையை சபை என்னுள் கண்டனன், சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்று சொல்றார். அதனால் அந்த சன்மார்க்க சித்தியை பெறுவதற்கு, அவர் பெற்றுக்கொள்வதற்கு அந்த சத்திய ஞான சபையில் சபையை என்னுள் கண்டனன், என்னுள்ள ஆன்மாவிலே கண்டான், கண்டேன் என்கின்றார். அப்படி கண்டா சன்மார்க்க சித்தி பெறலாம். அதை காணாம நாம் அதை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, எப்படி வர முடியும்? அந்த ஆன்மா பீடம் எப்படி இருக்கிறது என்பதனுடைய ஒரு வடிவமைப்பு தான் அது. இந்த ஆன்ம பீடம் சபை. அந்த ஆன்ம பீடத்திலே ஒளி விளங்குகிறது. அந்த ஒளி தான் ஆன்மா. அந்த ஆன்ம ஒளி நம் விளங்குவது நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மறைப்பு நீங்குவதற்குத்தான் நாம் முயற்சி, அந்த நன்முயற்சி. நன்முயற்சி என்பது பரோபகாரம். பரோபகாரம் செய்து கொண்டு இந்த சபையில், ஆன்ம சபையிலே அந்த ஒளி விளங்க வேண்டும் என்ற கருத்தோடு அந்த அருட்பெருஞ்சோதிதான் உண்மை இறைவன் என்பதை உணர்ந்து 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 ஏத்தி அந்த சிற்றம்பலத்திலே திருவருள் பெற வேண்டும். திருவருள் பெறுதான் அந்த ஒளியை பெறுதல். அதான் சம்ம அந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் பெருமை. அந்த எண்டகு சிற்றம்பலம் எண்ணுதற்கு அரிய பேர் சிற்றம்பலத்திலே எந்த அருள், எந்த அருளாகிய ஒளி, அருள் ஒளிதான் எந்த அருள்ங்கிறது. அந்த ஒளியை பெருமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே என்பது பாடல் பதிவு செய்திருக்கிறார். ஆகையினால நாம் இனிமே போய் சபையை வந்து ஏதோ என்னமோ கோயில் மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கே இருக்கிற ஜோதி தான் கடவுள்னு நினச்சிக்கிட்டு இல்லாமல், இந்த ஜோதி என்ற அமைப்பு தன்னுள்ளே உள்ளது, அது நாமுள்ளே காண வேண்டும். நம்முள்ளே உள்ள அந்த ஆன்மாவிலே அந்த ஒளி வந்து சேர வேண்டும். அதற்கு நாம் பரோபகாரத்தையும் செய்யணும். இந்த உண்மை நிலையை தெரிந்து ஒழுகி அதை தன்னுள்ளேயும் ஏத்தணும். இது ரெண்டும் வழி, ஒத்த வழி இல்லை, அது இரட்டை வழி. அந்த ரெண்டும் சேர வேண்டும். ரெண்டும் இணையும் பொழுதுதான் சித்திக்கும். அதனால இந்த பரோபகாரம் என்ற உயிர்களுக்கு இன்பம் செய்தல், நம்மால் துன்பம் நேரிடாது கவனித்து கொள்ளுதல், மற்ற உயிர்களுக்கு துன்பப்படும் பொழுது நம் மனம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இயல்பாக அதன் மேல் இரக்கம் கொள்ள வேண்டும், தயவு கொள்ள வேண்டும், கருணை கொள்ள வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். அது எப்படியாவது அந்த துன்பம் போக வேண்டுமே என்று நமக்கு ஒரு துடிப்பு வர வேண்டும். அதுதான் ஜீவகாருண்யம். அந்த துடிப்பு தான். அந்த துடிப்போடு அதை போக்குவதற்கு நம்மால் இயன்ற வகையில் செய்ய வேண்டும். எப்படியெல்லாம் செய்யலாம்னு நிறையா சொல்லியிருக்காங்க. என்ற வரையிலே செய். ஒன்று ஒன்றாலும் செய்ய முடியாதுன்னா இறைவனிடம் விண்ணப்பித்துக்கொள். ஐயா இப்படி படுதே, அதை எப்படியாச்சும் நீக்கி கொடுங்க ஐயா, பெருமானே, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, நீதானே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற, செய் என்று அதனிடம் வேண்டி விண்ணப்பம் செய்து கொள்ளுவோம். ஆகையினால இந்த சபை நமக்கு வழிபாடுவதற்கு வழிபடுவதற்கு கிடைத்த ஒரு அற்புதம் வள்ளலார் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது உண்மை சபை, பொய்யான கோயில் அல்ல. பொய்யான தெய்வமும் அதில் காட்டப்படலை. உள்ள ஆன்மா எப்படி இருக்கோ அந்த ஆன்ம தெய்வத்தை காட்டப்பட்டிருக்கு. ஆன்மா என்பதும் தெய்வம்தான், அந்த அருட்பெருஞ்சோதி தான். அதனால அதை சிந்தித்து ஏற்றி நாம் ஒவ்வொருவரும் இந்த சன்மார்க்க சித்தியை எதையாவது கொஞ்சம் அடையிறதுக்கு முயற்சி செய்வோம் என்று எல்லோருக்கும் நான் சொல்லி, நானும் முயற்சி செய்கிறேன். யாராவது ஒருத்தர் செஞ்சால் தானே சன்மார்க்கம், யாராவது ஒருத்தர் அடைந்தால்தான் சன்மார்க்கம் விளங்கும். இந்த சித்தியை யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் நாலு பேரும் ஒன்பது நாளும் பெற்றால்தான் சன்மார்க்கம் அடுத்த நிலைக்கு போகும். ஒருத்தருமே பெறாமல் இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா என்ன செஞ்சாலும் பெறாது, பெருகாது. அப்படி பெருகினாலும் அது நிலைக்காது. நிலைக்க வேண்டும் என்றால் சன்மார்க்க சித்தியை யாராவது பெற வேண்டும். அதற்கு முயலுவோம். யாருக்கு கிடைத்தாலும் நன்று. ஆனால் உண்மை எதுன்னு தெரியணும்ல, அதற்காகத்தான் நான் இதை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்தி.